அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்துட்டு தூங்குங்க. உங்கள் தீராத கடன் பிரச்சனை நிச்சயமாக வாராகி தேவி அருளால் தீரும். நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சிகளையும் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சித்திரை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், சித்ரா பௌர்ணமி ரொம்ப சிறப்பான நாள். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இந்த நாளுக்கு முன் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல தூங்குறதுக்கு முன்னாடி மூன்று பிரியாணி இலைகளை சேகரித்துக்கோங்க. அந்த இலைகள் சுத்தமாக இருக்கணும். எங்கேயும் அந்த காய் மாதிரி இருக்கிறது, கிழிஞ்சு இருக்கிறது, நுனி கிழிஞ்சு இருக்கிறது, இதை மாதிரி எல்லாம் எடுக்காம நல்ல இலைகளா சேகரித்துக்கோங்க. ஒவ்வொரு இலையிலையுமே பாத்தீங்கன்னா பதினொன்னு எழுபத்தி ஆறு, அதாவது ஒன் ஒன் செவன் சிக்ஸ், இத பச்சை நிற பேனாவால எழுதி உங்க வீட்டு உப்பு ஜாடியில மூன்று நிமிடங்கள் வச்சிருங்க. அதன் பிறகு அதை எடுத்து கற்பூரம் வைத்து உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வச்சு எரிச்சிருங்க. இன்று இந்த பரிகாரத்தை நீங்க என்ன விஷயத்துக்காக செய்றீங்களோ அதில் எழுதும் போதே உங்கள் தேவை என்னவோ அதை மனதார நினைத்துட்டு எழுதுங்க. கண்டிப்பா நீங்க நினைப்பது வாராகி தேவி அருளால நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.